அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி நாகசக்தி.
நாகசக்தி.
இப்போ இந்த நேரலை பதிவு உங்கள் எல்லாருக்கும் நம்ம நாகபுரத்தில் பல ஆண்டுகள் பிறகு அம்மாவோட பெரும் முயற்சியாக, நிறையா நல்லுள்ளவங்களோட பெரும் முயற்சியாக நம்மளுக்கு அம்மா வந்து ஆலயம் எழுப்பி கொடுத்துருக்காங்க. அந்த ஆலயத்துக்கு கும்பாபிஷேக நாள் நம்ம மிக விரைவில் வந்துருச்சு. நிறையா வேலை பளுவுகளுக்கு இடையில் இந்த கும்பாபிஷேகமும் ஒரு நல்ல நாளாக நமக்கு வந்து ஒரு தேதி அமைஞ்சிருக்கு. வர்ற அக்டோபரமா நவம்பர்,
அக்டோபர்.
அக்டோபருக்கு அடுத்து நவம்பரா?
அக்டோபர். ஆமாம், அக்டோபர்.
நவம்பர் 11ஆம் தேதி மாபெரும் கும்பாபிஷேகம்.
செப்டம்பர், அக்டோபர்.
நம்ம அக்டோபர் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆயுத பூஜை அன்று நமது நாகபுரத்தில் மாபெரும் கும்பாபிஷேகம் இருக்குது.
அக்டோபர் 11ஆம் தேதி. ஆமாம்.
சுயம்பு நாகம்மாளுக்கும் சுயம்பு நாகலட்சுமி வராகி அம்மனுக்கும் இங்கே கும்பாபிஷேகமும் அதை தொடர்ந்து 2 நாளைக்கு திருவிழாவும் இருக்குது.
உற்சவர்.
அதனால் எல்லா பக்தர்களும் நிறைய பேருக்கு வெளியூரில் இருப்பீங்க, ஒரு வேளை அதை கேட்டும் கேட்காம இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட நல்ல உள்ளங்கள் இந்த வீடியோ மூலமாச்சும் தெரிஞ்சுக்கிறவங்கன்னு தான் நம்ம சகோதரி எல்லாம் சேர்ந்து நாங்கள் ஒரு பதிவை பண்ணியிருக்கோம். அப்படி தானே?
ஆமாம்.
அதனால் இங்கே வந்து முறைகள் என்னென்னா, வர அம்மாவை இங்கே கோயில் தம்பி எல்லாம் சேர்ந்து நாங்கள்லாம் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே காப்பு கட்டிட்டோம். ஆனால் விரதம் இருக்கிறோமா என்னென்னு தெரியல, ஏதோ கிடைச்சதை சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் இனிமேல் வர பக்தர்கள், நீ தெரிஞ்சுக்கிட்ட பக்தர்கள் ஒரு வாரமோ 3 நாளோ உங்களால் முடிஞ்ச நாளைக்கு அம்மாவை நினச்சி நீங்கள் விரதங்கள் கடைப்பிடிக்கலாம். வர்ற அமாவாசை அன்னைக்கு 2ஆம் தேதி நவம்பர் 2ஆம் தேதி
புதன்கிழமை.
நீ அக்டோபர்
புதன்கிழமை அமாவாசை வருது.
என்ன அக்டோபர் 2ஆம் தேதி.
2ண்ணே. இது
அக்டோபர்
இது செப்டம்பர்.
செப்டம்பர்ண்ணே.
அக்டோபர்
ஆமாம், அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை.
புதன்கிழமை சகோதரி அதுக்கு
இன்னும் 2 நாள் இருக்குது. திங்கள் செவ்வாய் 2 நாள் இருக்குது.
2 நாளையில் நீங்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டு வந்து நம்ம கோவிலில் காப்பு கட்டுறது, கங்காணம்
மாலை போடுவாங்க காப்பு.
9 மணிக்குள்ளே வந்துடணும்.
கட்டுறது, மாலை போடுவது, இந்த செயல்களை நம்ம கோவிலில் நடைபெற இருக்குது. நீங்கள் எல்லோரும் கலந்துக்கலாம். வர முடியாதவங்க உங்கள் ஊர்லேயே இருந்து நம்ம அம்மாவை நினச்சி நீங்கள் காப்பு நீங்களே வீட்டில் சாமி கும்பிட்டு கட்டிக்கலாம். மற்றபடியான சகோதரி அவர்கள் மீண்டும் உரையாற்றுவார். சரி, சொல்லுங்கள், என்ன விசேஷங்கள்லாம் இருக்குது, என்னென்ன?
அதாவது புதன்கிழமை காலையில் வந்து பார்த்திங்கன்னா, சாரி, புதன்கிழமை அக்டோபர் 2 காலைல வந்து கங்கணம் கட்டுறதும் மாலை போடுறவங்களும் வந்து 9 மணிக்குள்ளே வந்து அம்மா கிட்ட வந்து மாலை கங்கணம் கட்டிக்கிடலாம். என்னென்ன பிரார்த்தனை வச்சுருக்கீங்களோ அந்த வேண்டுதலுக்கு அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் எல்லாம் அம்மா கிட்ட வந்து கங்கணம் கட்டிக்கிடலாம். அது போக அடுத்து வந்து அக்டோபர் 11, அதாவது வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா காலையில் 9 மணிக்கு வந்து கும்பாபிஷேகம் இருக்குது. அதுக்கப்புறம் சாயங்காலம்.
அதுக்கு மொதல் நாள் வியாழக்கிழமை இருந்தே கும்பாபிஷேகத்துக்கான நாள் தான் ஐயர் வந்துடுவார்.
ஆமாம், இல்லை அது முக்கியமான விஷயம் வெள்ளிக்கிழமை.
ஆமாம்
அதனால் எல்லாரும் வியாழன் மட்டும் இல்லை, புதன்கிழமையே கூட கோயிலுக்கு வந்துருங்க. வந்து இருந்து சிறப்பாக அம்மாவோட ஆசி பெற்று எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல உள்ளத்தோட நானும் எங்கள் அண்ணனும் சொல்ல வந்திருக்கோம்.
ஆமாம், இது ஒரு மாபெரும் கும்பாபிஷேகம்.
கண்டிப்பாக எல்லாரும் வர முடியலை அப்படின்னு கூட நினைக்காதீங்க, வந்துருங்க எல்லாரும்.
நிறையா அம்மா வந்து நிறைய கஷ்டங்கள் இந்த வழி நடத்துகிற விதத்தின் சார்பாக, இங்கே எங்களுக்கு வாட்ச அந்த சிற்பி அவரின் சார்பாக அவர் சிலையை செதுக்க சொன்னால் எங்களை செதுக்கிட்டார் நல்லா. அதனால் அதோட வலிகளும் வேதனைகளும் அதோட கஷ்டங்களும் நிறையா இருக்குது. அதை வார்த்தையால் சொல்ல முடியாத அளவுக்கு இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப இன்னும் டைட் அப்படின்ற மாதிரி ஆக்கிட்டாங்க. ஒரே நேரத்தில் வந்து இந்த பெயிண்ட் அடிக்கிறது, அடுத்து என்ன வேலைமா, இந்த வயரிங் பண்ணுறது, டைல்ஸ் ஒட்டுறது, இந்த மாதிரி இந்த கொத்தனார் வேலை, இந்த சிற்பி வேலை, இன்னும் ஆசாரி வேலை செஞ்சிட்ருக்கார்.
டைல்ஸ் ஒட்டுறது.
அனைத்து வேலையுமே ஒரே நேரத்தில் அவங்க கழுத்துப்படியாக வந்துட்டாங்க. ஏன்னா அது ஒவ்வொரு ஸ்டெப்பாக நடந்துருந்துச்சுன்னா, கொத்தனார் முடிச்சுட்டு போயிருந்தாருன்னா அதுக்கு பிறகு கல் ஓட்டுறவங்க, அதுக்கடுத்து பெயிண்ட் அடிக்கிறவங்க, அடுத்தடுத்து வந்திருந்தா கூட அவங்களுக்கான சம்பளமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போயிருந்திருக்கும்.
கரெக்டாக இருக்கும்.
இவங்க அத்தனை பேருமே ஒரே நேரத்தில் இங்கே பெயிண்ட் கடையிலேருந்து போகணும், சிமெண்ட் கடையிலேருந்து போகணும், இது அத்தனையுமே அம்மாட்ட கொண்டு போகும்போது அம்மாவோட கஷ்டங்கள் எவ்வளோன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு விஷயத்தை சொல்லணும்னா அவங்க அதை பற்றி யோசித்து அதுக்கு என்ன செய்யலாம் ஏது செய்யலாம்னு இருப்பாங்க. ஒரே நேரத்தில் இத்தனை லிஸ்ட்டு கொடுக்குற மாதிரி அடுக்குன்னா யாருனாலையுமே.
ஆமாம், அதில் ஒன்றே ஒன்று, நான் எல்லாரும் சொல்லுவாங்க நாங்கள் வேர்வை சிந்தி இந்த கட்டடத்தை எழுப்பியிருக்கோம்டா. ஆனால் அது உண்மை இல்லை. முழுக்க முழுக்க ஒவ்வொரு கல்லுலையும் அம்மாவோட, அது என்ன சொல்கிறது, ரத்தம் தான், அம்மாவோட ரத்தம் தான் அதில் ஒவ்வொன்றில் இருக்குன்ற அளவு சொல்லலாம்.
அருள்.
அவ்வளோ தூரம் அம்மா வந்து கஷ்டப்பட்டு இந்த கோயிலை உருவாக்கியிருக்காங்க. எவ்வளோ பெரிய பில்டிங் வேணால் இருக்கலாம், ஆனால் அதுக்கு வந்து இது ஈடாகாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதான் மனசார சொல்லுவேன். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் அம்மாவோட முழு கஷ்டமும் அங்கே தான் இருக்குது. இந்த இடத்துல உட்காந்தா கண்டிப்பாக ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட நல்லதே நடக்கும்னு நினச்சி உண்மையாக சொல்கிறேன். நான் 100% அடித்து சொல்கிறேன்.
எங்கள் சகோதரி சொன்ன மாதிரி நம்ம எதுவும் பெருசாக செய்யலைன்னா கூட, ஆனால் அதை அம்மா ரூபத்தில் அது உருவாகியிருக்கு, அதை பார்த்துருக்கோம், அதுக்கு ஏதோ ஒரு அணில் அளவுக்கு இருந்திருக்கும். நிறையா உதவி செஞ்ச நல்ல உள்ளங்கள்லாம் இருக்குது அம்மாவோட அருளால், வழிகாட்டுனால. ஆனால் அதை வழி நடத்துகிற கஷ்டம் கொஞ்சம் ரொம்ப கஷ்டம்தான். எல்லாமே இங்கே பணம் பணம் பணம்ன்ற உலகத்தில் யாருமே ஒரு புண்ணியத்துக்கான செயலாவோ, சரி கோயில் தானே நம்ம ஒரு 10 நிமிஷம் அதை சேர்த்து செய்கிற செயலாவோலாம் அப்படிலாம் மனிதர்களாக தெரியல. எல்லாமே கோவிலோட கட்டடத்துக்கு நம்மளும் பாதி பங்கு பிடிக்கணும் அப்படின்றதான் நினைக்கிறாங்க. 1 லட்ச ரூபாய்க்கு செலவு பண்ணி கட்டியிருக்காங்களா, அப்போனா ஒரு 10,000மாச்சும் நம்ம வாங்கணுமே அப்படின்னு.
கண்டிப்பா. அப்பா ஒரு வாங்கிருவோம் அப்படின்னு.
ஆட பாவிகளா, எத்தனை பேரோட உழைப்பில் எத்தனை பேரோட கஷ்டங்களில் அது உருவாகியிருக்கு. அதுவும் அந்த தெய்வத்தோட அருளால். அந்த இடத்துல நல்லெண்ணம் இல்லாத மனிதர்களும் நிறையா பயன்பாட்டுக்கு இருந்திருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த அளவுக்கு நம்ம சிறப்பாக நடத்தி கொடுத்ததுக்கும் அம்மாவுக்கு எல்லாரும் உறுதுணையாக இருந்த எல்லாருக்கும் இந்த நேரத்தில் கோடான கோடி நன்றிகள். அதனால் எல்லாரும் முன்னக்கூடியே சீக்கிரமாக வந்துருங்க. இந்த இருக்கிற இந்த இன்னும் ஒரு 10 நாள் இருக்குது, அதிகபட்சமான நாள். இந்த 10 நாளில் இந்த ஐயருக்கான பொருளை பார்க்குறதா மற்றதை பார்க்குறதா மற்றதை பார்க்குறதான்னு நினச்சாலே கொஞ்சம் காய்ச்சை, உள்காய்ச்சை வெளிக்காய்ச்சை எல்லா காய்ச்சையும் வருது.
எல்லா காய்ச்சலும் வந்துடுது.
அதனால் அதையும் தாண்டி பயப்படப்படாது பயப்படப்படாது, தைரியமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நமக்கு நாமே சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடக்க நீங்கள் எல்லாரும் அம்மாவை வேண்டிக்கணும், நீங்களும் வாழ்த்தணும். அதனால் எல்லோரும் வரணும். அதனால் இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வாங்க. இந்த புண்ணியமான ஒரு காலம் எப்படி பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு இந்த இடத்துல ஒரு ஆலயம், இவ்வளவு ஆலயம் அந்த நாகம்மாளுக்கும் அந்த நாகலட்சுமி வராய்க்கும் இவ்வளவு விரைவில் அவங்களை எழுப்பியிருக்காங்க. அந்த உணர்வை நம்மளும் அது கூட சேர்ந்து பகிர்ந்துக்கிட்டு அம்மா உங்களுக்கு நன்றி சொல்கிறதாவோ அம்மா உங்களுக்கு துணையாக இருக்கிறதாவோ நம்ம இருக்கணும். சொல்லுங்கள் சகோதரி.
அவ்வளோதானே, எல்லாரும் வாங்க, வந்து நல்லாசி பெற்று போங்க, அவ்வளோதான் ஒரு விஷயம்.
அது நம்ம பார்த்துக்கிடுவாங்க. இல்லை, நிறைய இடங்கள்ல எல்லா இடத்துலையும் கோயில்கள் இருக்கும், தெய்வங்கள் இருக்கும். ஆனால் அதை தாண்டி நம்ம அம்மாவோட சக்தின்றது அதிக பிரபஞ்சமான சக்திகள்.
ஆமாம்,
அந்த அருளை பெறணும் நீங்களும் அப்படின்னு எல்லா ஊர்லேயுமே கோயில் இல்லாத ஊர் இல்லை.
அதை சொன்னால் யாருக்கும் தெரியாது, வந்து அதை அனுபவிச்சா மட்டும்தான் தெரியும்.
ஊருக்கு 10 கோயிலோ 15 கோயிலோ இருக்கும். அதில் ஆஞ்சநேயர்லேருந்து பெருமாள்லேருந்து அம்மன் கோயிலேருந்து எல்லா கோயில் இருக்கும். அது ஒரு வகையானது. எல்லாம் அந்த இனம் சார்ந்தவங்க மாதிரி அவங்க அவங்களுக்கான குலதெய்வ வழிபாடு மாதிரி வச்சுக்கிருவாங்க. ஆனால் அம்மா வந்து எல்லாருக்கும் பொதுவானவங்க. அதுவும் இப்போ வந்து சுயம்புவாக அந்த பூமியில் வெடித்து அவதரித்தவங்க. அதனால் அவங்களோட சக்தி அளப்பெரிய சக்தி. நாங்கள் கண்கூட பார்த்துருக்கோம். நீங்களும் அதோட அருளை ஒரு தடவை உணர்ந்துட்டிங்கன்னா அடுத்து வந்து அம்மாவோட தீவிரமான பக்தராக மாறிடுவீங்க.
ஆமாம்.
அது அவங்கள அம்மா வந்து வழிநடத்தி காத்துக்கிடுவாங்க. நம்மளை சுற்றி இருக்க தெய்வங்களும் அது ஊர் சார்ந்த தெய்வங்கள், அதுவும் எப்பயும் முக்கியம்தான். அதை விட நம்ம அம்மா வந்து ஆதி பராசக்தி உங்களுக்கு எல்லா அருளையும் கொடுப்பாங்க. ஓம் சக்தி நாகசக்தி.
ஓம் சக்தி நாகசக்தி.
என்ன பின்னாடி அவனுக்கு என்ன இன்னும் வாழைப்பழமா வாங்கி கொடுத்தாங்க, கடிக்க முடியாமல்.
ஓம் சக்தி நாகசக்தி. நான் இதையே பார்த்துட்டு இருந்தேன், யாரையும் காணோம்.
சரி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, ஸ்டில் எடுத்துக்கிறேன் நான். இப்போ அப்பாவுக்கு தெரிய மாட்டேன் மூஞ்சி. இப்போ வைமா கையை, இப்போ தான் தெரியுது. நல்லா கும்பிட்றீங்களே.
என்ன நீ என் கை மூணா தெரியுது?
உனக்கு ஏழா தெரியும்.
என்ன?